வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, உண்மையாக இருந்து பயனில்லை, உதவி செய்து பயனில்லை. இந்த வாழ்க்கையில் உழைச்சிக்கிட்டே இருந்தாலும் மிகப்பெரிய பயனில்லை. ஏன்னா உழைத்தவர்கள் எல்லாமே மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக மாறி இருக்கிறாங்களா? அவங்க கடன் அடைச்சிட்டு வாழ்க்கையில் அவங்க செட்டில் ஆகியிருக்காங்களா அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு இல்லைன்னு தான் பதில் வரும். ஏன்னா உழைப்போடு சேர்ந்து அதிர்ஷ்ட வாய்ப்பும் கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பு இரண்டு கிரகத்தினுடைய வக்ரத்தால் ஒரே நேரத்தில் உங்களுடைய மிதுன ராசிக்கு கிடைக்க போகுதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இன்றைய பதில் அதை பற்றி பார்த்துருவோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு பலதரப்பட்ட பதிவுகள், அதாவது புதனுடைய உச்ச பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அடுத்து நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, 2025 வருடத்தில் உங்களுடைய ராசியில் குரு பகவானும் 10ஆம் வீடான மீனத்தில் சனி பகவானும் அமர்ந்திருந்தார்கள். இந்த 10இல் அமர்ந்த சனி பகவான் ஜூலை மாதமே வக்ரம் அடைஞ்சிட்டார். இப்போது 10இல் சனி பகவான் வக்ரம். இப்போ அக்டோபர் 18 உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரமாக பயிற்சி அடைஞ்சு கடக ராசிக்கு போகிறார். நவம்பர் மாதம் அவர் வக்ரம் அடைகிறார். அப்போது ஒரே நேரத்தில் சனி மற்றும் குரு என இரண்டு கிரகங்களும் வக்ரம் அடைவது இதுதான் முதல் முறை. அப்போது கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு பிறகு இந்த இரண்டு கிரகங்களும் வக்ரம் அடைகின்ற ஒரு நேரத்தில் உங்களுக்கு என்ன நன்மை நடைபெறப் போகிறது? குறிப்பாக உங்களுடைய ராசியில் இருந்த குருவான் இரண்டாம் வீட்டுக்கு போகிறார். அப்போது இது நாள் வரையில் நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இது நாள் வரையில் ஒரு பண வரவுக்குண்டான முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இது நாள் வரையில் திருமண வாழ்க்கைக்குண்டான தயார் நிலையில் இருந்திருப்பீங்க. அதுக்குண்டான முடிவு, அதுக்குண்டான தீர்வு இந்த குருவினுடைய வக்ரத்தால் கிடைக்கும். குடும்பத்தில் குழந்தை வாரிசு கிடைப்பதற்கும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கம்பெனியில் ப்ரமோஷன் கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. குருவா நல்ல வழியில் பணத்தை கொடுப்பார். சரிங்களா? குடும்ப ரீதியாக கடன் பிரச்சனை குறையும். பிள்ளைகளாலேயும் பண லாபங்கள் நீங்கள் பார்ப்பீங்க. பிள்ளைகளுக்கும் ஒரு வேலை தொழில் அமையும். அதே போல் கடல் கடந்து செல்லக்கூடிய வெளிநாடு யோக வாய்ப்புகளும் மற்றும் உள்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்க சம்பந்தப்பட்ட துறைகளிலிருந்தும் பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். இது போக பரம்பரை தங்க நகைகள் கிடைப்பதற்கு யோகங்கள் உண்டு. ஸோ பூர்வீக தங்க நகை அல்லது திடீர்னு ஒரு பயணத்தில் கீழே கிடந்து ஒரு கோல்டு எடுக்கிறது, புதையல் யோகம் போன்ற விஷயங்கள் உண்டு. இது நல்ல வழியில் குருவான் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். மற்றும் ஆன்மீக மருத்துவத்துறையில் மற்றும் பேங்க் சம்பந்தமான துறைகளில் இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரங்களுக்கு அந்த துறைகளில் சில கேஸில் ஜெயிச்சு அதன் மூலமாக ஒரு பண லாபம் பார்ப்பீங்க. இந்த சனிவான் 10ல் வக்ரம் அடைகிறார்.
அப்போ 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம், வேலை ஸ்தானம். சனியோட வக்ரம் அடைஞ்சால் நேரடியாக இல்லைங்க, மறைமுகமான வழியில் பண வரவை கொடுப்பார். சில குறுக்கு வழியில் பண வரவை கொடுப்பார். அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு இடத்துல மறைமுகமான தொடர்பால், மறைமுகமான வேலை தொழிலால் பண வரவுகள் கிடைக்கும். கிரானைட், கல்குவாரி மற்றும் இன்டர்நெட் சம்பந்தப்பட்ட வழிகளில், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வழிகளில் பண வரவுகள் கிடைக்கும். மேலும் இன்சூரன்ஸ், பிஎஃப் பணம், பழைய முன்னோர்கள், உங்களுடைய குடும்பத்தில் கூடிய முன்னோர்களுடைய தவறுதலுக்கு பிறகு அவர்களுடைய சொத்து அல்லது அவருடைய பணம் அல்லது அவருடைய நகை போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு யோகம் உண்டு. அதே போல் நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க ஏதேனும் காரணங்களால் அவங்க அந்த பதவியை விட்டு விலகுவாங்க, அந்த பதவி உங்களுக்கு கிடைக்கும். சினிமா போன்ற வாய்ப்புகளில் சில பேர் கொடிகட்டி பறப்பதற்கு யோகங்கள் உண்டு. திடீரென அரசியல் பதவிகளும் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படி சனி மற்றும் குருவான் இரண்டுமே வக்ரமடையக்கூடிய வீடான குடும்ப ஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்ப ரீதியான பண வரவுகளும் வேலை தொழில் ரீதியான பண வரவுகளும் உண்டு. இதில் குடும்ப ரீதியான பண வரவு நேரடியாகவும் தொழில் மற்றும் வேலை ரீதியாக மறைமுகமான வழிகளிலும் பண வரவுகள் உங்களுக்கு உண்டு. ஸோ இரண்டு கிரக வக்ரம், இரண்டு வழியில் வருமானம், இரண்டு வழியில் லாபம். இதுவரை உழைத்து உழைத்து ஓடாய் தேர்ந்த உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய வக்ர காலகட்டம் ஒரு மாபெரும் ஒரு உதவியாக உங்களை தூக்கி வரக்கூடிய வழியாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. மேலும் இந்த ஒரு நேர காலகட்டத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் உங்களுடைய குலதெய்வத்திற்கோ அல்லது வேறு தெய்வங்களுக்கோ ஏதோ ஒரு பரிகாரம் வேண்டுதல் வச்சுருக்கீங்கன்னா அதை கம்ப்ளீட் பண்ணிடுங்க, அதை செஞ்சு முடிச்சிருங்க. அதுதான் மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு வழி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.